வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நீ எந்த கிழமையில் பிறந்தாய் என்று நாம் விளையாட்டாக கேட்டிருப்போம். ஆனால் நாம் பிறந்த ஒவ்வொரு கிழமைக்கும் நமது வாழ்க்கை பலன்களுக்கும் ஆழமான தொடர்பு உண்டு என்று நம் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒரு குழந்தை பிறந்த கிழமையே அந்த குழந்தையின் குணநலன்கள், எதிர்காலம், அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றிக்கான ரகசியங்களை உள்ளடக்கியது. இந்த காணொளியில் வாரத்தின் ஏழு நாட்களில் எந்த கிழமையில் பிறந்தால் என்ன பலன்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன என்பதை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் கட்டுக்கதை அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உள்ள வெற்றிக்கான ரகசியங்களை புரிந்து கொள்ள இந்த தகவல் நிச்சயம் உதவும். இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு கிழமையின் பிறப்பு பலன்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்த குழந்தைகள் சூரியனைப் போலவே பிரகாசமானவர்கள். அவர்கள் சிறந்த அறிவாற்றல், அபாரமான திறமை மற்றும் தலைமை பண்பு கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் மகத்துவம் நிறைந்ததாக இருக்கும். திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் கலையின் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அழகு, கலைப்பற்று மற்றும் திறமையுடன் வாழ்வார்கள். உணர்வுபூர்வமாக மற்றவர்களுடன் இணைவதில் இவர்களுக்கு தனித்திறன் உண்டு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நகைச்சுவை உணர்வுடனும் இருப்பவர்கள். இவர்கள் தைரியமானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள் மற்றும் சவால்களை விரும்புபவர்கள். இவர்களால் எப்போதும் ஒரு நல்ல சூழலை உருவாக்க முடியும். புதன்கிழமை விநாயகப் பெருமானுக்கும் புத பகவானுக்கும் உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனத்துடனும் சமயோசித புத்தியுடனும் இருப்பார்கள். இவர்களுக்கு புகழ் மற்றும் செல்வம் சேர்ப்பதற்கான நற்பேறு கிடைக்கும். இவர்கள் பேசுவதில் வல்லவர்கள், புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதில் சிறந்தவர்கள். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் ஞானம் நிறைந்தவர்கள் மற்றும் அடிக்கடி பயணங்களில் ஈடுபடக்கூடிய வாழ்க்கை அமையும். இவர்கள் ஆசிரியர்களாகவும் ஆலோசகர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இருப்பார்கள். இவர்களது வாழ்க்கை எப்போதும் ஆன்மீக பாதையில் செல்வது வழக்கம். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் பக்தி உணர்வு அதிகமாக, மன அமைதி மற்றும் அன்புடன் வாழ்வார்கள். இவர்கள் அனைவரிடமும் அன்புடனும் கருணையுடனும் பழகுவார்கள். இவர்களின் வாழ்வில் பணவரவு அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகளாகவும் விடாமுயற்சியுடனும் இருப்பார்கள். எந்த சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் தங்களின் முயற்சியால் வெற்றியை பெறுவார்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.